Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் eight four three eight four six zero two five three. புறப்பொருள் வெண்பாமாலை மாதிரி வினாவிடைகள். புறப்பொருள் வெண்பாமாலையின் முதல் நூல் பன்னிரு படலம். புறப்பொருள் வெண்பாமாலை பதிப்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து. புறப்பொருள் வெண்பாமாலையில் வெண்பாக்கள் எண்ணிக்கை முன்னூற்று அறுபத்து ஒன்று. புறப்பொருள் வெண்பாமாலையில் சூத்திரங்கள் எண்ணிக்கை பத்தொன்பது. ஐயனாரிதனாரின் மரபு சேரமரபு. வானவர் என்னும் பெயர் இவருக்குரியது. சேரர். மன்னிய சிறப்பின் வானோர் வேண்ட தென்மலை இருந்த சீர்சால் முனி அகத்தியர். பூடு வகை சார்ந்தது கரந்தை. உழிஞை கொடி வகை சார்ந்தது. பன்னிரு படலமும் பழிப்பின்று உணர்ந்தோன் ஐயனாரிதன். வட்கார் மேல் செல்வது வஞ்சி. மாற்றார் மண் கொழல் வஞ்சி. உட்காது எதிரூன்றல் காஞ்சி. எயில் காத்தல் நொச்சி. வென்றி வேந்தன் பணிப்பவும் பணிப்பின்றியும் சென்றிகன் முனை ஆ தந்தன்று வெட்சித்திணை. வேண்டிய பொருளின் விளைவு நன்கறிதற்கு ஈண்டிருள் மாலை சொல்லோர்தல் விரிச்சி. வேய் ஒற்றாய்தல். அருஞ்சுரத்தும் அகன்கானத்தும் வருந்தாமல் நிறை உய்த்தல் சுரம் துய்த்தல். விரும்பியவர்களுக்கு பசுக்களை கொடுப்பது கொடை. வெட்சியார்கள் பசுக்களை கவர்ந்த செய்தி கேட்டு ஊரார்கள் மகிழ்தல் தலைத்தோற்றம். நிமித்தம் கூறியவருக்கு சிறப்பு செய்வது பிள்ளை வழக்கு. மலைத்தெழுந்தார் மரம் சாய நிறை பெயர்த்தன்று கரந்தைத்திணை. வெட்சித்திணையின் துறைகள் பத்தொன்பது. கரந்தை திணையின் துறைகள் பதிமூன்று. கதமளி கரந்தை, கரந்தை அரவம், அதிரிடைச் செலவு. புறமுதுகிட்டு ஓடுபவர்களை இகழ்ந்து கரந்தை வீரன் தனி ஒருவனாக நின்று போர் புரிவது ஆளெறி பிள்ளை.
பிள்ளையாட்டு பகைவரின் குடலை வேலில் சுற்றிச் சுழன்றாடுதல். நிறைமீட்ட வீரனுக்கு மன்னன் மருத நிலம் வழங்குவது பிள்ளை பெயர்ச்சி. கொற்றவஞ்சி வாழ்போரை சிறப்பிப்பது. மன்னனின் சிறப்பை கூறி பகை நாட்டின் அழிவுக்காக இரக்கம் கொள்வது கொற்றவல்லை. மாராய வஞ்சி மன்னனால் சிறப்பு பெற்ற மறவரின் சிறப்பை கண்டோர் புகழ்வது. பகை நாட்டை தீ வைத்து கொளுத்துவது உளபுல வஞ்சி. மழபுல வஞ்சி நாட்டை கொள்ளையிடுவது. புறமுதுகிட்டு ஓடுபவன் மேல் வாள் வீசாத பெருந்தக்க நிலையை கூறுவது தளிஞ்சி. தொன்மரபின் வாட்குடியின் முன்னோனது நிலை கிளந்தன்று முதுமொழி வஞ்சி. நன்றி, வணக்கம். வெற்றிக்கு இணைந்திருங்கள்.